ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ நான் பார்க்க போகிறோம்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வேலைவாய்ப்பு இருக்குங்க. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அதற்கான கல்வி தகுதி என்ன, என்ன போஸ்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது குறித்த ஒரு சில தகவலாம் டீட்டெயிலாக பார்க்கலாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்கலாம்னா என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் என்னென்ன போஸ்ட் ரெக்ரூட்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க பார்க்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து டீட்டெயிலாக ஒவ்வொரு ரெக்ரூட்மெண்ட்டும் பார்க்கலாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 12 ரெக்ரூட்மெண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிஎன்பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா drug inspector and junior analyst post announce பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது திருநெல்வேலி மாவட்ட நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா office assistant night watchman post announce பண்ணியிருக்காங்க. மூணாவது பெரியார் யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னா ஜூனியர் ரிசர்ச் ஃபெலோஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நாலாவது வேலூர் மாவட்ட நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய போஸ்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒன் பை ஒன்னா நம்ம டீட்டெயிலாக அப்புறம் பார்க்கலாங்க. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு குழுமம் பார்த்தீங்கன்னா சப் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆறாவது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் மின் பகிர்மான கழகத்தில் பார்த்தீங்கன்னா கேங்மேன் ட்ரைனிங் போஸ்ட்டுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏழாவது பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்ட நீதிமன்றத்தில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன பணி பார்த்தீங்கன்னா நிறைய பணிக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டீட்டெயிலாக நம்ம அப்புறம் பார்க்கலாங்க. ஸோ எட்டாவது பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்ட நீதிமன்றத்தில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன பணி பார்த்தீங்கன்னா இதுவும் பல்வேறு பணிக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் டீட்டெயிலாக நம்ம அப்புறம் பார்க்கலாங்க. ஸோ ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன போஸ்ட் பார்த்தீங்கன்னா லா கிளர்க் போஸ்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பத்தாவது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியத்தில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா பல்வேறு பணிக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டீட்டெயிலாக அப்புறம் பார்க்கலாங்க. 11வது ரெக்ரூட்மெண்ட் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வனசீருடை பணியாளர் தேர்வு குழுமம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன போஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் வாட்சருக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அதாவது வனக்காவலிக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கடைசியா 12வது வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தபால் துறை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வேலைவாய்ப்புங்க. என்ன போஸ்ட் பார்த்தீங்கன்னா பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் போஸ்ட்டுக்கு ஆகட்டும், ஜூனியர் பிரான்ச் மாஸ்டர் போஸ்ட்டுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணது கடைசி டேட் வந்து இன்னைக்கு தாங்க. ஸோ இன்னைக்குள்ள அப்ளை பண்ணிருங்க. இப்போ வந்து ஒவ்வொரு ரெக்ரூட்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக ஒன் பை ஒன்னா பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன போஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜூனியர் அனலிஸ்ட், அதுக்கப்புறம் ட்ரக் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா ஜூனியர் அனலிஸ்ட்டுக்கு வந்து பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சிருந்தா போதுங்க. ஸோ அதுக்கப்புறம் ட்ரக் இன்ஸ்பெக்டருக்கு பார்த்தீங்கன்னா பேச்சுலர் ஆஃப் ஃபார்மசி முடிச்சிருந்தா போதுங்க. ஸோ அப்ளை பண்ணது கடைசி டேட் பார்த்தீங்கன்னா 12/5/2019 அப்ளை பண்ணியிருக்கணுங்க. ஸோ செக் பண்ணிக்கோங்க. இதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஜூனியர் அனலிஸ்ட் போஸ்ட் மட்டும் கேட்டிருக்காங்க. ட்ரக் இன்ஸ்பெக்டர் போஸ்ட் கொடுக்கல. நோட்டிஃபிகேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்டு செக் பண்ணி பாருங்க. அடுத்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்ட நீதிமன்றத்தில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன போஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், அதுக்கப்புறம் நைட் வாட்ச்மேன் போஸ்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டே போஸ்ட் தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து 8th முடிச்சிருந்தா போதுங்க. இரவு காவலர் பணிக்கு பார்த்தீங்கன்னா எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா போதுங்க. ஸோ ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஜஸ்ட் அதை ஃபில் பண்ணி ஒரு அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் கொரியர் போடணும். அந்த அட்ரஸ்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இது வந்து 30/4/2019 வந்து அங்கே போய் ரீச் ஆகிற மாதிரி நீங்கள் போடணுங்க கொரியரு. ஸோ கூடவே பார்த்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் கூட ஒரு சில சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் என்க்ளோஸ் பண்ண வேண்டியது இருக்கும். என்னன்னா உங்கள் கல்வி சான்றிதழ், அதுக்கப்புறம் ஏஜ் ப்ரூஃப், அட்ரஸ் ப்ரூஃபு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாதி சான்றிதழ், இதெல்லாம் வந்து என்க்ளோஸ் பண்ணாங்க அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் கூட. ஸோ மறக்காமல் 30/4/2019 நீங்கள் வந்து அங்கே போய் ரீச் ஆகிற மாதிரி போடணும். ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்ட நீதிமன்றத்தில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய போஸ்ட்டுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க சொல்லலாம். என்னென்ன போஸ்ட் பார்த்தீங்கன்னா night watchman, office assistant, typist, அதுக்கப்புறம் சுகாதார பணியாளர், அதுக்கப்புறம் மசால்ஜி, இரவு காவலர், ஸ்வீப்பர், ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா steno typist, office assistant. So இந்த மாதிரி போஸ்ட்டுக்கும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் வந்து உங்களுக்கு கல்வி தகுதி வந்து வேரி ஆகுதுங்க. நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்க. ஸோ இதுக்கு வந்து அப்ளை பண்ணதுக்கு கடைசி டேட் பார்த்தீங்கன்னா 24/4/2019க்குள்ளே அப்ளை பண்ணியிருக்கணுங்க. ஸோ அந்த டேட்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் அவங்க கொரியர் போய் ரீச் ஆகிருக்கணும். ஸோ பார்த்துக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபார்முக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. அடுத்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா பெரியார் யூனிவர்சிட்டி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன போஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜூனியர் ரிசர்ச் ஃபெலோஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி ஜுவாலஜி படிச்சிருந்தா போதுங்க. இந்த ஜாப்புக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணோம்னா இதுக்குன்னு தனியாக ஒரு பயோடேட்டா ரெடி பண்ணாங்க, அதாவது சிவி ரெடி பண்ணாங்க. ரெடி பண்ணிட்டு ஒரு அட்ரஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் போஸ்டல் அனுப்புனாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு இமெயில் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, நீங்கள் ஸ்கேன் காப்பியும் அனுப்பலாங்க. டேட் பார்த்தீங்கன்னா 20/4/2019க்குள்ள அங்கே இருக்கிற மாதிரி அனுப்புவாங்க. ஸோ பார்த்துக்கோங்க, இன்னும் அரை நாள் தாங்க இருக்கு. ஸோ இதுக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 31,000 கிடைக்குங்க. ஸோ செக் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷனுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. அடுத்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு குழுமம் பார்த்தீங்கன்னா சப் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்கு வந்து வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து 3 கேட்டகரிக்கு வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா தாலுக்குங்க, இன்னொன்று வந்து ஆர்ம்டு ரிசர்வ், மூணாவது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஸ்பெஷல் போலீஸுங்க. ஸோ இந்த 3 போஸ்டிங்கும் வந்து ஆண்களும் பெண்களும் 2 பேரும் சேர்ந்து அப்ளை பண்ணலாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சப் இன்ஸ்பெக்டர் வந்து தாலுக் போஸ்ட்டுக்கு வந்து ஆண்கள் பெண்கள் 2 பேரும் அப்ளை பண்ணலாம். அதுக்கு வேகன்சி பார்த்தீங்கன்னா 660ங்க. அடுத்த போஸ்ட் சப் இன்ஸ்பெக்டர் வந்து ஆர்ம்டு ஃபோர்ஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து 276 வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் 2 பேருமே அப்ளை பண்ணலாம். ஸோ கடைசி போஸ்ட் வந்து தமிழ்நாடு ஸ்பெஷல் போலீஸுக்கு பார்த்தீங்கன்னா 33 வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ஆண்கள் மட்டுமே அப்ளை பண்ணுங்க. ஸோ இந்த எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணதுக்கு கடைசி டேட் பார்த்தீங்கன்னா 19/4/2019க்குள்ள நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணுங்க. ஸோ இதுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எனி டிகிரிங்க, ஏதாச்சும் ஒரு டிகிரி பண்ணியிருந்தா போதுங்க, இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாங்க. அடுத்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா வனக்காவலர் பணிக்கு வந்து தமிழ்நாடு வனசீருடை பணியாளர் தேர்வு குழுமம் பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மொத்த காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா 564ங்க. ஸோ இதுக்கு வந்து எப்போ அப்ளை பண்ணது பார்த்தீங்கன்னா மே மாதம் தாங்க. ஸோ டைம் நிறையவே இருக்குது. 1/5/2019 அன்னைக்கு அப்ளிகேஷன் இஷ்யூ பண்ண போகிறாங்க. ஸோ கடைசி டேட் பார்த்தீங்கன்னா 19/5/2019க்குள்ள அப்ளை பண்ணிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு தகுதின்னு பார்த்தீங்கன்னா 10வது முடிச்சிருந்தா போதுங்க. உங்கள் சம்பளம் பார்த்தீங்கன்னா 16,600 ரூபாயிலிருந்து 52,400 ரூபாய் வரைக்கும் கிடைக்குங்க. ஸோ இதுக்கான நோட்டிஃபிகேஷன் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. அடுத்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் மின் பகிர்மான கழகம் பார்த்தீங்கன்னா கேங்மேன் ட்ரெயினி போஸ்ட்டுக்கு வந்து வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்த பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா 5000 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான தகுதி பார்த்தீங்கன்னா 5வது படிச்சிருந்தா போதுங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,000 கிடைக்குங்க. இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணதுக்கு கடைசி டேட் பார்த்தீங்கன்னா 22/4/2019க்குள்ள அப்ளை பண்ணியிருக்கணுங்க.
ஸோ இதுக்கு வந்து தேர்வு நடைமுறை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிட்டன் எக்ஸாம் அப்புறம் நேர்முக தேர்வு மட்டும் தாங்க இருக்கும். ஸோ இதுக்கு வந்து ஆன்லைனில் தான் நீங்கள் அப்ளை பண்ணி ஆகணும். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்து செக் பண்ணி பாருங்க. அடுத்த கவர்மெண்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் இருக்குங்க. ஸோ டோட்டல் வேகன்சி பார்த்தீங்கன்னா 224 வேகன்சிங்க. ஸோ என்ன பணின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 பணிக்கு வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் ஆய்வாளர், உதவி பொறியாளர், தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தட்டு எழுத்தாளர், இளநிலை உதவியாளருங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் ஆய்வாளருக்கு வந்து என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி முடிச்சிருக்கணுங்க. எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சிருக்கலாம், அப்படி இல்லை எம்எஸ்சியில் வந்து விலங்கியல் முடிச்சிருக்கலாம், சூழல் அறிவியல் முடிச்சிருக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து உயிர் வேதியியல் முடிச்சிருக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உதவி பொறியாளர் பணிக்கு வந்து என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும், அப்படி இல்லைன்னா வந்து எம்எஸ்சி சூழல் அறிவியல் முடிச்சிருக்கலாம், அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா பிடெக் கெமிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கலாங்க. ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா தட்டெழுத்தர் அப்புறம் இளநிலை உதவியாளருக்கு வந்து என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு டிகிரி முடிச்சிருந்தா போதும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு ஏஜ் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க. ஸோ இதுக்கு வந்து ஊதியம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தட்டெழுத்தாளர் இளநிலை உதவியாளருக்கு பார்த்தீங்கன்னா 19,500லேருந்து 62,000 வரைக்கும் கிடைக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் சுற்றுச்சூழல் ஆய்வாளருக்கு பார்த்தீங்கன்னா 37,700லேருந்து 1,19,500 வரைக்கும் கிடைக்குங்க. உதவி பொறியாளருக்கும் பார்த்தீங்கன்னா 37,700லேருந்து 1,19,500 வரைக்கும் கிடைக்குங்க. ஸோ இதுக்கு வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ எப்போ நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் பார்த்தீங்கன்னா 23/4/2019ங்க. அடுத்த மாதத்துக்குள்ள நீங்கள் அப்ளை பண்ணி ஆகணும். 23/4க்குள்ள அப்ளை பண்ணி ஆகணுங்க. ஸோ விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் தான் நீங்கள் அப்ளை பண்ணி ஆகணும். tnpcb.gov.in இந்த வெப்சைட்டை நீங்கள் அப்ளை பண்ணி ஆகணுங்க. ஸோ இதுக்கு தேர்வு முறைன்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் தேர்வு இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திறன் சோதனை மற்றும் நேர்முகம் தேர்வுங்க. மொத்தம் 3 தேர்வு இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ரிட்டன் எக்ஸாம், அதுக்கப்புறம் உங்களுக்கு எஃபிஷியன்சி டெஸ்ட் ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் வந்து நேர்முக தேர்வு இன்டர்வியூ இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் விண்ணப்பிக்க கட்டணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பொது பிரிவினருக்கெல்லாம் ஓபிசிக்கெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 500 ரூபாய் சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ மற்ற வகுப்பினருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி ஸோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா 250 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணி ஆகணுங்க. ஸோ செக் பண்ணி பாருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அடுத்த கவர்மெண்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா என்ன உயர்நீதிமன்றத்தில் வந்து வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணி பார்த்தீங்கன்னா சட்ட எழுத்துருங்க, அதாவது லா கிளர்க்கு. ஸோ காலி பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா 68 வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா சட்டத்துறையில வந்து பட்டம் பெற்றிருக்க வேண்டுங்க. வயது வரும் பார்த்தீங்கன்னா 30 வயசுக்குள்ள இருக்கணுங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா 30,000 கிடைக்குங்க. ஸோ இதுக்கான தேர்வு முறை பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் இருக்குது, அப்புறம் நேர்முக தேர்வு இருக்குங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன். ஸோ யாரெல்லாம் விண்ணப்பிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க்ல வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி ஒரு அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் மெயில் பண்ணுங்க. மெயிலும் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் போஸ்டர்லையும் அனுப்பலாங்க. அதுக்கும் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துங்க, செக் பண்ணி பாருங்க. அடுத்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்ட நீதிமன்றத்தில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்தம் 10 போஸ்ட்டுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் போஸ்ட் நேம் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் கல்வி தகுதி சொல்கிறேன் உங்களுக்கு. என்னென்ன போஸ்ட் பார்த்தீங்கன்னா சுகாதார பணியாளர், துப்புரவாளர், இரவு காவலர், மசால்ஜி, அப்புறம் அலுவலக உதவியாளர், ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர், ஓட்டுநர், ஜூனியர் பலீஃப், அதுக்கப்புறம் முதல்நிலை கட்டளை நிறைவேற்றுனர், அதுக்கப்புறம் கணினி ஆப்ரேட்டர். ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா 10 போஸ்ட்டுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து கல்வி தகுதி வேரி ஆகுது. ஒவ்வொரு போஸ்ட்டும் கல்வி தகுதி வேரி ஆகுது. என்னென்ன போஸ்ட்டுக்கு என்னென்ன கல்வி தகுதி இப்போ சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா போதுங்க. என்னென்ன போஸ்ட் பார்த்தீங்கன்னா சுகாதார பணியாளர், துப்புரவாளர், இரவு காவலர், மசாஜி. ஸோ இந்த 4 போஸ்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா போதுங்க. ஸோ அதுக்கப்புறம் ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்கு பார்த்தீங்கன்னா 10th முடிச்சிருக்கணுங்க. அதுக்கப்புறம் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளருக்கு பார்த்தீங்கன்னா 8th முடிச்சிருக்கணுங்க. ஓட்டுநருக்கும் பார்த்தீங்கன்னா 8th முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஜூனியர் பலீஃப் பார்த்தீங்கன்னா 10th முடிச்சிருக்கணுங்க. ஸோ அதுக்கப்புறம் முதுநிலை கட்டளை நிறைவேற்றுவதற்கு பார்த்தீங்கன்னா அதுக்கும் 10th முடிச்சிருக்கணும். கடைசியாக கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டருக்கு பணிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லை பிகாம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லை பிஎம் முடிச்சிருக்கலாங்க. இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணோம்னா இதுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து ஃபில் பண்ணி அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து கொரியர் பண்ணுங்க. அவ்வளோதாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் வேரி ஆகுதுங்க. நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு அப்ளை பண்ண கடைசி டேட் பார்த்தீங்கன்னா 29/4/2019 அப்ளை பண்ணுங்க. அடுத்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்ட நீதிமன்றத்தில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன போஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி நாமக்கல்ல என்னென்ன போஸ்ட் சொன்னோன்னோ அதே போஸ்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது துப்புரவாளர், மசாஜி, அதுக்கப்புறம் இரவு காவலர், ஓட்டுநர், ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர், கணினி ஆப்ரேட்டர், அலுவலக உதவியாளர். ஸோ இந்த மாதிரி போஸ்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி நாமக்கல் என்ன சொன்னோம் அதே கல்வி தகுதி இங்கே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கல்வி தகுதியும் போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து அப்ளை பண்ணதுக்கு கடைசி டேட் பார்த்தீங்கன்னா 30/4/2019 அப்ளை பண்ணியிருக்கணுங்க. ஸோ இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ண பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி நீங்கள் வந்து ஒரு அட்ரஸ் கொரியர் பண்ணுங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. அடுத்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தபால் துறையில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா 4448 வேகன்சிக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா 10வது முடிச்சிருந்தா போதுங்க. அதுக்கப்புறம் தமிழில் வந்து நீங்கள் எழுத படிக்க தெரிஞ்சுக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் மேக்ஸும் இங்கிலீஷும் வந்து அதை தேர்ச்சி பெற்றிருக்கணுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இதுக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து 12,000லேருந்து 29,000க்குள்ள கிடைக்குங்க. என்ன போஸ்ட் பார்த்தீங்கன்னா போஸ்ட் மாஸ்டர் போஸ்ட் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பிரான்ச் அசிஸ்டன்ட் போஸ்ட் மாஸ்டர் பண்ணி ஒன்று இருக்குங்க. 2 போஸ்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா 10th mark base பண்ணி தாங்க எடுக்கிறாங்க. இது ரிட்டன் எக்ஸாம்ல எதுவும் கிடையாதுங்க இதுக்கு. ஸோ இதுக்கு அப்ளை பண்ணதுக்கு கடைசி டேட் பார்த்தீங்கன்னா 15/4/2019 நீங்கள் அப்ளை பண்ணிருக்கணுங்க. ஸோ கூடவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சுக்கணுங்க, சைக்கிளும் வச்சிருக்கணுங்க, அதுவும் சொல்லியிருக்காங்க இதில். மேலும் தகவலுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. ஸோ இந்த வீடியோவில் பார்த்த எல்லா கவர்மெண்ட் ஜாப்பும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ யார் யார் எந்த ஜாப்புக்கு எலிஜிபிளாக இருக்கீங்களோ கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லா ஜாப்புக்கும் அப்ளை பண்ண பாருங்க. கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு ஜாப்பாக கிளிக் ஆகுங்க உங்களுக்கு. இதனுடைய லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இந்த வேலைவாய்ப்பு தகவல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். So thank you guys.